அதாவது இந்த வழிபாடு வந்து நம்மளுக்கு எப்போ வருதுன்னா நாளைய தினமான பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருதுங்க. வைகாசி வளர்பிறை ஏகாதசி வழிபாடு வருதுங்க. அதாவது இது வந்து வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதி அன்றுதான் பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைகாசி ஏகாதசி வந்து மோகினி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி திதி அன்றுதான் பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்தாருங்க. இதனால இந்த ஏகாதசி மோகினி ஏகாதசி என்றும் சொல்லுவார்கள். உங்க குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனை மனைவி பிரச்சனைகள் தீர, பிரிந்திருக்கும் கணவன் மனைவி வந்து ஒன்று சேர இந்த வழிபாட்டை நாம மேற்கொள்ளலாங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய குடும்பத்துல மேலும் மேலும் செல்வ வளம் சேர்ந்து சுபிட்சமும் பெருகுங்க. நீங்க இந்த வைகாசி வளர்பிறை ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டால். நாளைய தினம் வந்து நம்ம செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டு முறைகளை இந்த வீடியோல பார்க்கலாங்க. இந்த மோகினி ஏகாதசி வழிபாட்டை வந்து நம்ம அதிகாலை காலை நேரத்திலேயே எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் கோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்து நீங்கள் வந்து தொடங்கலாம். முடிந்தவர்கள் வந்து உபவாசம் இருக்கலாம். அப்படி உங்களால் உபவாசம் இருக்க முடியாது, உங்களுடைய உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் கவலை இல்லைங்க. நீங்கள் உபவாசம் இருக்கலாம் இருக்காமலும் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். அதனால எந்த தப்பும் கிடையாதுங்க. முடிந்தவர்கள் உபவாசம் இருந்து இந்த வழிபாட்டை செய்தீர்களானால் மிக மிக நல்லதுங்க. நீங்கள் குடும்பத்தோட போய் சுவாமியை தரிசனம் செய்து விட்டு அதற்கப்புறம் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் மிக மிக நல்லதுங்க. தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சு வீடு திரும்பி. ஆமாம் கார்த்திகேயன், இது இம்பார்ட்டன்ட் தான். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா நீங்கள் பார்க்க வேண்டாம் கார்த்திகேயன். எதுக்கு இப்படியெல்லாம் லைவ்ல வந்து நீங்கள் போட்டுட்ருக்கீங்க? நான் ஒன்றும் தேவையில்லாமல் பேசுகிறீங்க. வைகாசி வளர்பிறை ஏகாதசி வழிபாடு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? கச்சடா சேனல் நிறைய இருக்குது, அங்கே போய் பாருங்கள். உங்களுடைய வீட்டில் வந்து துளசி செடி இருந்தால் அதற்கு துளசி செடிக்கு வந்து தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அந்த துளசி செடிக்கு மாக்கோலம் போட்டு விளக்கு ஏற்றி கணவனும் மனைவியும் சேர்ந்து நமஸ்காரம் செஞ்சு துளசி மாதாவிடம் ஆசீர்வாதத்தை பெற்றால் மிக மிக நல்லதுங்க. நான் இங்கே பாருங்கள், தேவையில்லாம ஒன்றும் லைவ்ல வந்து பேசிகிட்டு இருக்கலைங்க. தேவையான வழிபாட்டு முறைகளை பற்றி தான் பேசுகிறேன். விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். தேவையில்லாமல் வந்து லைவ்ல இப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்வதால் உங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகள் கிடைக்குங்க. இந்த ஏகாதசியை வந்து மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு தான் வந்து பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்தார்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுகின்றதுங்க. மற்றும் இந்த விரதத்தை நீங்கள் முறைப்படி மேற்கொண்டால் கணவன் மனைவி பிரச்சனை தீரும் மற்றும் கணவன் மனைவி வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பம் வந்து சுபிட்சம் பெறுங்க. குடும்பம் வந்து சுபிட்சம் ஆகி உங்களுக்கு வந்து நல்லபடியான முன்னேற்றம் எப்பொழுதுமே கிடைக்கும். நீங்கள் நாளை நாளைய தினம் முக்கியமாக துளசி செடியிலிருந்து துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு துளசி வச்சு சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டா மிகவும் நல்லது. ஆனால் நீங்கள் நாளைக்கு நாளைக்கு வந்து துளசி செடியிலிருந்து துளசி இலைகளை பறிக்காதீங்க. ஏகாதசி அன்றைக்கு கண்டிப்பாக துளசி இலைகளை நீங்கள் பறிக்கக்கூடாது. நீங்கள் கடையிலிருந்து வேணால் துளசி இலைகளை வாங்கி கொண்டு வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாமே தவிர நீங்களாக போய் டைரெக்டாக தயவு செஞ்சு துளசி இலைகளை பறிக்காதீங்க. அதனால் மேலும் பல வகையான பாவங்கள் வந்து சேரும் சொல்லப்பட்டு இருக்கின்றது புராண குறிப்புகளில். நீங்கள் அந்த மாதிரி பறிக்காமல் தயவு செஞ்சு நாளைக்கு கடையிலிருந்து மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மற்றும் சிலர் வீட்டில் வந்து துளசி செடி வந்து புதிதாக வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தாட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நாளைக்கு போய் புதிதாக துளசி செடி வாங்கிட்டு வந்து இல்லை துளசி மாடம் வந்து அமைத்து அந்த துளசி மாடத்திற்கு வந்து பொட்டு வைத்து பூ வைத்து நீங்கள் அலங்காரம் செஞ்சு துளசி வழிபாட்டை முறையாக மேற்கொள்வதன் மூலம் உங்களுக்கு வந்து பலவிதமான சுபிட்சங்கள் பெருகுங்க. கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு நாளை தினம் வந்து துளசி செடியை வந்து வீட்டில் வாங்கி வச்சு கும்பிட்டு பாருங்களேன். உங்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சி உங்களுடைய வளர்ச்சியும் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஏன்னா நாளைக்கு ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி வழிபாடு, அதனால் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு ஆனால் துளசி செடியிலேருந்து துளசியை நாளைக்கு பறிக்க வேண்டாம். கடையிலிருந்து வாங்கி நீங்கள் வந்து அந்த துளசி செடியை சுவாமிக்கு சாற்றி நீங்கள் வழிபடுங்கள். இதோடு சேர்த்து பூஜையில் இருக்கும் பெருமாள் மகாலட்சுமி திருவுருவப்படத்திற்கும் துளசி இலைகள் வாசம் நேர்ந்த பூக்களால் அலங்காரம் செஞ்சு விளக்கு ஏற்றி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாட்டை செய்யுங்க. இது வந்து நீங்கள் ஆரோக்கிய உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் வந்து உபவாசம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க வந்து நீங்கள் வந்து எப்பொழுதும் போல் சாப்பிட்டுட்டும் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நாளைய தினம் செய்யப்படும் இந்த வழிபாடானது உங்களுக்கு வந்து குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் மற்றும் குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரித்து உங்களுக்கு வந்து சுபிட்சம் அதிகரிக்குங்க. மேலும் பூஜை அறையில் அமர்ந்து பெருமாளை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்குங்க. நாளைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் அது என்ன மந்திரம் நாம் பார்க்கலாங்க.
நாளை தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற பெருமாள் மந்திரத்தை நீங்கள் மனம் உருகி நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற பெருமாள் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுங்க. இந்த மந்திரம் வந்து மிகவும் சுலபமானது தான். நம்ம என்னால் எல்லோருடைய கண்டிப்பாக வருங்க. ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு சமஸ்கிருத வேர்டெலாம் கிடையாதுங்க. இது வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரம் வந்து நம்ம எல்லோருடைய நாவிலும் சுலபமாக உச்சரிக்கக்கூடிய மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் மனமுருகி நூற்றி எட்டு முறை சொல்லவும். இப்படி சொல்லி நாளைக்கு முறையாக சுவாமி படத்திற்கு அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து துளசி இலைகளை வைத்து மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொண்டு வந்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் சுபிட்சம் அதிகரிக்கும் மற்றும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். நாளைக்கு முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் தாயாரையும் பெருமாளையும் மனதார மன மனதார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப உபவாசம் இருந்தும் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். முடிந்தவர்கள் மிக மிக நல்லது. அப்படி இல்லாதவர்கள் வந்து எப்பொழுதும் போல உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்கள். ஏன்னா இந்த இந்த விரதத்திற்கு வந்து மோகினி ஏகாதசி விரதம் அப்படின்னு பேரு தாங்க. இந்த வளர்பிறை ஏகாதசி, வைகாசி ஏகாதசி விரதம் இது மிக மிக விசேஷமானது தானுங்க. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையும் கூட முடிந்தவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக பெருமாளின் அருள் என்றுமே குடும்பத்தில் நிறை நிறைந்திருக்கும் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு வந்து சேர்ந்து கிடைக்குங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. நாளைக்கு இப்படி நம்ம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நம்முடைய கர்ம வினைகளானது குறையும். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த வழிபாட்டை எல்லாம் முறையாக செஞ்சு வாங்களேன். இதெல்லாம் ரொம்ப சுலபமான வழிபாடு தாங்க. ரொம்பவுமே உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படிங்கிறத கிடையாது. நீங்கள் சுவாமிக்கு எப்பவும் போல் அலங்காரம் செஞ்சு துளசி இலைகளை வைத்து வழிபாடு செய்கிறீங்க, அவ்வளோதான். உங்களால் முடிந்த ஒரு நைவேத்தியம், ஒரு கல்கண்டு கூட வச்சு கும்பிடலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பெருமாள் எப்பொழுதுமே உங்களுக்கு நிறைந்த மனதுடன் ஆசி வழங்குவார். இப்படி நீங்கள் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு முன் செய்த கர்ம வினைகளின் வீரியம் குறையும் மற்றும் கண்டிப்பாக குடும்பத்தில் சுபிட்சம் வந்து ஏற்படுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது ச சண்டை சச்சரவு, பிரச்ச பிரச்சனைகள், ஓயாத பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் உங்களுக்கு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்வதன் மூலம், மனதார செய்வதன் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குங்க.
நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சுலபமான வழிபாட்டு முறைகளை தான் இந்த லைவ்ல வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க ஒவ்வொரு தடவையும். உங்க உங்களுக்கு பிடித்தவர்கள் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறைகளை வந்து செய்யுங்க. நான் ஒன்றும் வந்து தப்பான ஒரு இதில் வந்து நான் சொல்லிட்டு கடை சொல்லிட்டு இருக்கலைங்க. இங்கே வந்து பிடித்தவர்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் பாருங்கள். பிடிக்க பிடிக்கலைன்னா தேவையில்லாத இந்த கமெண்ட்லாம் போடாதீங்க. This is important அப்படின்லாம் கேட்டு போட்டிருக்காங்க. எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? ஆ எவ்வளோ கச்சடா இது வேலையெல்லாம் செய்கிறாங்க, அங்கே போய் பாருங்கள். வேண்டாம். இந்த வழிபாட்டு முறை வந்து நாளைய தினம் நம்ம வந்து மனதார செய்தோம் என்றால் இந்த மந்திரத்தை சொல்லி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம செய்தால் நமக்கு கண்டிப்பாக வேண்டியது கிடைக்கும். மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை குறிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா இது வந்து மோகினி ஏகாதசி விரதம், சரிங்களா? இந்த விரதத்தை நீங்கள் முறையாக மேற்கொண்டால் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், பெருமாளுடைய நிறைந்த ஆசீர்வாதமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஏகாதசி தான் நாளைக்கு வருதுங்க, மோகினி ஏகாதசி விரதம். எனவே இதை முயன்று முடிந்தவர்கள் வந்து உபவாசம் இருந்து மேற்கொள்ளலாம். அப்படி இல்லாதவர்கள் எப்பொழுதும் போல சாப்பிட்டுட்டு உங்கள் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் மனதார கண்டு கண்குளிர வணங்கிவிட்டு அவர்களுக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற சுவாமி படத்திற்கும் உங்களால் முடிந்த அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியங்களை படைத்து நீங்கள் வழிபடுவதன் மூலம் சுபிட்சங்கள் அதிகரிக்கும் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை எப்பொழுதுமே மேலோங்குங்க. அதோடு இந்த நீங்கள் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லி வழிபட்டு வாருங்களேன். நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். எந்த மந்திரமாக இருந்தாலும் குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மந்திரத்திற்குரிய சக்தி வந்து, அதாவது அந்த குறிப்பிட்ட நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த மந்திரத்திற்குரிய பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக பல மடங்கு திரும்பி வந்து கிடைக்குங்க. நம்ம வந்து பேசுகிற பேச்சுக்கே, அதாவது சொல்கிற வார்த்தைகளுக்கே நமக்கு வந்து பல மடங்கு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நல்லதை பேசுங்கள், நல்லதை பாருங்கள், நல்லதே கேளுங்கள்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து மந்திரங்களை வந்து சொல்லுவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட நாட்களில், அதுக்குரிய குறிப்பிட்ட நாட்களில் சொல்லும் பொழுது நமக்கு அதற்குரிய பலன் வந்து பல மடங்கு திரும்பி கிடைக்குங்க. எனவே நீங்கள் இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை முறைப்படி வணங்குவதன் கடைபிடித்து வணங்குவதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வ வளங்களும் நலங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த பூஜை முறை வந்து உங்களுக்கு வந்து மிகவும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன் மற்றும் உங்களுக்கு புரிந்து புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது காலை வேளையில் எந்திரித்து எப்பொழுதும் போல குளித்து விட்டு அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் மனதார வழிபட்டு நம்மளால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபட்டுட்டு வந்து வீட்டிலையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடை கடைபிடிக்கலாம். உபவாசம் இருப்பவர்கள் இருக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் வந்து எப்பொழுதும் போல் சாப்பிட்டுட்டு உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து கொண்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் குடும்பத்தில் சுபிட்சம் அதிகரிக்கும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சண்டை சச்சரவுகள் வந்து நீங்குங்க. ஏன்னா இது வந்து மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு வந்து கண்டிப்பாக இதுக்குரிய சக்தி அதிகமாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ள வந்து எவ்வளவு வந்து பிரிவு மனக்கசப்பு இருந்தாலும் இந்த விரதத்தை வந்து முறையாக நீங்கள் அனுஷ்டித்து பெருமாளிடமும் மற்றும் மகாலட்சுமி தாயாரிடமும் நீங்கள் மனமுறிய வேண்டுவதன் மூலம் உங்களுடைய எப்படிப்பட்ட மனக்கசப்புகள் பிரிவுகள் இருந்தாலும் குடும்பத்தில் அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நல்லதே நடைபெறுங்க. அதோட கூடவே நீங்கள் வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவாயங்கிற இந்த மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாள் தாயார் மகாலட்சுமி படத்திற்கு வந்து துளசி இலைகளை வைத்து மற்றும் உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து மனமுருகி வேண்டிட்டு வாங்க. கூடவே நீங்கள் வந்து நாளைக்கு துளசி வந்து புதுசாக நாங்கள் வந்து வச்சு வளர்க்க போகிறோம், துளசி மடம் அமைக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் வந்து நாளைக்கு மிக மிக நல்ல தினம்ங்க. ஏன்னா ஏகாதசி வருது நாளைக்கு, அதுவும் மோகினி ஏகாதசி. நாளைக்கு வந்து நாளைய தினம் நீங்கள் வந்து துளசி செடியை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைத்து அந்த துளசி செடிக்கு வந்து முறையாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்து அதை அதை வந்து முறையாக வழிபடுவதன் மூலம் நமக்கு வந்து சுபிட்சங்கள் அதிகரிக்கும். மேலும் மேலும் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும். ஆனால் நாளைக்கு நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க துளசியை வந்து தயவு செய்து பறிக்காதீங்க. ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து துளசியை வந்து பறிக்கக்கூடாது. நாளைக்கு வந்து நீங்கள் தேவையான துளசி இலைகளை வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்கிட்டு வந்து துளசி இலைகளை வந்து சுவாமி படத்திற்கு சாற்றி நம்ம வந்து வணங்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் வீட்டிலிருந்து நம்ம கையால் நம்ம வந்து நாளைக்கு வந்து பறிக்கக்கூடாது அப்படிங்கிற ஐதீகம் இருக்குதுங்க. ஆனால் நாளைக்கு நாளைய தினம் வந்து நம்ம புதிதாக துளசி செடியை வளர்க்க விரும்புபவர்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கி கொண்டு வந்து வைத்து அந்த துளசி செடிக்கு வந்து முறையாக அலங்காரம் செய்து பூஜை செய்து நம்ம வணங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் முன்னேற்றமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. எனவே இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை முறையாக நம்ம கை கடைபிடித்து இத்தனைய இத்த இத்தனை பலன்கள் நமக்கு இருக்குது. அதை கை கடைபிடிப்பதன் மூலம் மிகவும் சிம்பிளான விரதம் தானுங்க இது. நீங்கள் ரொம்பவும் ரொம்ப அதிகமாகவும் இதுக்கு வந்து எதுவும் செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்ச உபவாசம் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு வந்து துளசி இலைகள் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இத்தனை நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. கூடவே இந்த ஒரு வரி மந்திரமான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லி வழிபடுங்கள். நூற்றி எட்டு முறை தயவு செஞ்சு சொல்லுங்க. அப்போ தான் எந்த மந்திரமாக இருந்தாலும் அதற்குரிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். முடிந்தவர்கள் வந்து ஆயிரத்தி எட்டு முறையும் சொல்லலாம், தப்பு கிடையாதுங்க. எனவே இந்த வழிபாட்டை வந்து நம்ம இப்படி முறையாக செய்வதன் மூலம் நமக்கு தேவையான எல்லா நலன்களும் பலன்களும் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம வந்து மேலும் மேலும் சுபிட்சமாக இருப்போம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அதில் ஒன்றும் வந்து மாற்று கருத்து கிடையாது. எனவே உங்களால் முடிந்த முடிந்த அளவுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த ப இந்த நேரலை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் உங்களை மற்றொரு பதிவில் நேரலையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.